Hi, welcome to Mirthika Channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் லைக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு எல்லா வேலையும் நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சிட்டேன். நான் போன வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தேன், பசங்களுக்கு வந்து ஸ்கூலில் வந்து திடீர்னு மெசேஜ் வந்துடுச்சு லீவுன்னு சொல்லிட்டு, மழை டைமில் அன்றைக்கி, அதனால் வந்து லீவ் விட்டுட்டாங்க. ஸ்நாக்ஸ் தான் செஞ்சு அதை சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரெண்டு பேருமே கிளம்பிட்டாங்க. மித்தி ஸ்கூல் ட்ரெஸ்ஸோடு தான் இருக்கா. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலேயே வந்து நான் சொல்லியிருக்கேன், அதோட வீடியோ தான் இதை கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து மழை டைம்னாலுமே வந்து அதிகமாக வந்து ஸ்நாக்ஸ் பண்ணணுன்னா வந்து போண்டா தான் செய்வேன். அதுதான் கொஞ்சம் வந்து எனக்கு சீக்கிரமாக வந்து செய்யணுன்னா ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்துலேயே அதை வந்து டக்குன்னு முடிச்சிடுவேன். ரொம்ப டைம்லாம் எடுத்துக்க மாட்டேன். இந்த வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது வந்து மழை ரொம்ப அதிகமாகவே இருந்தது. மழை டைமு தான் டக்குன்னு வந்து மழை ரொம்ப அதிகமாக வருது, அப்புறம் வந்து கம்மியாயிடு, அது அதே மாதிரியே தான் இருந்தது. அதுக்கு முன்னாடிலாம் வந்து மழை வந்தால் வந்து அந்தளவுக்கு ரொம்ப பயப்பட வேண்டியதெல்லாம் இல்லை. இப்போ வந்து கீழே இருக்கிறதுனால கொஞ்சம் பயமாக இருக்குது, தண்ணி ஏதாச்சும் நிற்குமோ என்னமோன்னு சொல்லிட்டு. சரி தண்ணி வந்தால் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நான் வந்து எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அவங்க 2 பேருக்கு தான்றதுனால நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். மாவு கொஞ்சம் அதிகமாக எடுத்தாலும் போண்டா செய்யறதுக்கு அதிகமாக இருக்கும், எண்ணெயும் கொஞ்சம் அதிகமாக யூஸ் ஆகும். அதனால் நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மாவு, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ணால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பெருசாக போடுறத விட பொடியாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து எல்லாம் பொடியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் வந்து ரொம்ப கம்மியாக தான் போட்டேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பச்சை மிளகாய் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன், வேணுன்றவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். அப்புறம் கோதுமை மாவு லைட்டாக சால்ட்டு, தேவையான அளவுக்கு சால்ட்டு, கொஞ்சமாக வந்து ஆப்ப சோடா மாவு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வேணுன்ற அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு வந்து நம்ம ஒவ்வொன்றா போட்டு நம்ம வேணுன்ற சைஸ் அளவுக்கு வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையும் வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். எல்லா வேலையுமே நான் முடிச்சிட்டேன். அன்றைக்கி ரொம்ப டென்ஷனாகவே இருந்தது, ஏனே தெரியல, ரீசனே தெரியல. ஒரு வேளை வீட்டுக்குள்ளவே இருக்கிறதுனால அந்த அளவுக்கு ரொம்ப டென்ஷனாக இருந்ததுதான் என்னன்னு தெரியல. எனக்கு வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கிற டைமில் வந்து ஒன்று ஏதாச்சும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். சரி என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு சாம்பார்லாம் வச்சுட்டேன். பொரியல்லாம் எதுவுமே பண்ணவே இல்லை, சாம்பார் மட்டும்தான் இருக்குது. சரி ஏதாச்சும் அந்த டைமில் நம்மளை கொஞ்சம் பிஸியாக வச்சுக்கிட்டா கூட அந்த டென்ஷன் குறையுன்றதுனால போயிட்டு திரும்ப கிச்சன்லேயே போயிட்டு திரும்ப வேலை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து இந்த பொரியல் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டா டேஸ்ட் நல்லா. எல்லாமே வந்து கலர் மாறுற வரைக்கும் வந்து வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிவிட்டு நான் கேரட்டு அப்புறம் பீன்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் தக்காளி வந்து கட் பண்ணியிருக்கேன், அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து இது கூட சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ண காயும் வந்து சேர்த்துக்கிறேன். கேரட்டு பீன்ஸ் இது ரெண்டுமே சேர்த்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து ரசம் இல்லைன்னா சாம்பார் இது கூட சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
இந்த காய் செய்யறதுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம தண்ணி யூஸ் பண்ணாமே செய்யலாம். வேணும்னா கொஞ்சமாக அடி பிடிக்கிற டைமில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி தெளிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இருக்காது. எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கலாம். ரொம்ப பொடியாக தான் கட் பண்ணியிருக்கோம், அதுக்கு தான் ரொம்ப பெருசாலாம் கட் பண்ண வேண்டியதில்லை, கொஞ்சம் பொடியாகவே கட் பண்ணிக்கலாம். உப்பு போடும் போது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா வதங்குறதுக்கு முன்னாடி வந்து காய் ரொம்ப அதிகமாக இருக்கும். நல்லா காயெல்லாம் வெந்து வதங்கிடுச்சுன்னா வந்து கம்மியாயிடும். அதனால சால்ட் மட்டும் கொஞ்சமாக போட்டுட்டு நான் மூடி போட்டு மட்டும் தான் முடிக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சு அந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த டைமில் வந்து நான் கொஞ்சமாக வந்து தண்ணி தெளிச்சுட்டு திரும்ப மூடிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் நான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நான் அதிகமாகலாம் தேவையில்லை, கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுடலாமே கரெக்டாக இருக்கும். இறக்குற டைமில் வந்து தேங்காய் வந்து வேணுன்ற அளவுக்கு வந்து நம்ம பொடி பண்ணி வந்து போட்டுக்கலாம். வந்து தேங்காய் துருவல் இருந்தால் துருவிக்கலாம், இல்லை மிக்சியில் போட்டு கூட நம்ம பொடி பண்ணிக்கலாம். நான் மிக்சியில் தான் போட்டிருக்கேன். இதை போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வந்து மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஓப்பன் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். இந்த காய் வந்து நான் அம்மா செய்கிறத பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். அம்மா எப்போவுமே வீட்டுக்கு வந்தாங்கன்னா செஞ்சு கொடுப்பாங்க, நானே செய்ய சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து பிடிச்சி சாப்பிடுவாங்க. இதில் வந்து நம்ம சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். குழம்பே வைக்கலனா கூட பரவாயில்ல, நம்ம இந்த காய் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். பசங்க ஸ்கூல் லஞ்சுக்கும் நான் கட்டி கொடுத்துருவேன், அவங்களும் பழகிட்டாங்க, அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து எல்லா வேலையும் டென்ஷன்லேயே முடிச்சிட்டேன் நான். டென்ஷனாக இருக்கிற டைமில் வந்து டிவி பார்த்தாலும் சரி, அதுக்கப்புறமா வந்து நம்ம ஃபோன் பார்த்தாலும் சரி, எனக்கு அது பிடிக்காது. முடிஞ்ச அளவுக்கு கோவத்திலே எல்லா வேலையும் முடிச்சிடலாம். அது வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிஞ்சிடும் வேலை. நம்ம ஏதாச்சும் பெண்டிங் வச்சிருந்தா கூட ரொம்ப டென்ஷனாக இருக்கிற டைமில் அந்த வேலையெல்லாம் போயிட்டு செஞ்சிடலாம். ரொம்ப டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்கும். நான் எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாம்பார் இருக்குது, சாப்பாடு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அப்பளமும் பொரிச்சுக்கிட்டேன். இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு வந்து ஸ்கூல் இல்லை, அதனால் வந்து பசங்களும் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் அமைதியாக படுத்து தூங்கிட்டோம். தூங்கி எந்திரிச்சு ஒரு காஃபி போட்டு குடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த இருக்கிற டென்ஷன்லாம் முடிஞ்ச மாதிரியே இருந்தது. அதுக்கப்புறம் பழையபடி நார்மலாக ஆகிட்டேன். உங்கள் பிஸியான டைமில் வந்து என்னோடய சேனல் பார்த்ததுக்காக ரொம்ப thanks. பாய்.